Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து தங்கத்தோட விலை பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் ஏறிட்டே இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நம்மளுடைய வியூவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா என்ன கேட்டிருந்தாங்கன்னா, தங்கத்துக்கு பதிலாக வெள்ளி சேமிக்கலாமா, அது லாபமா நஷ்டமா அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை இந்த வீடியோ மூலமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். நான் வந்து வெள்ளியை சேமிக்கிறது லாபமா நஷ்டமா, அல்லது நான் சேமிக்க போகிறேனா இல்லையா அப்படிங்கிறதெல்லாமே இந்த வீடியோ மூலமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி தங்கத்தோட விலை பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நான் வந்து இந்த மாதிரி ஒரு கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தனியாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா 510 மில்லிகிராம் வந்து இந்த மாதிரி கார்டில் வந்து ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் வாங்கியிருந்தேன். இது எவ்வளோ ரேட் வந்துச்சு என்னன்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த மாதிரி தங்கத்தை வந்து வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோல்டோட ரேட் வந்து இன்னைய ரேட் பார்த்தீங்கன்னா 13,000லேருந்து 13,500 ரூபா அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிறப்ப வந்து ஒரு அரை கிராம் வாங்குறதுக்கே 7,500 ரூபா நம்மளுக்கு தேவைப்படுது. இந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாராலையும் சாத்தியப்படாத ஒன்றா இருக்குது. அப்படிங்கிறப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா, சரி வெள்ளியோட விலையும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைய ரேட்டுக்கு 330 ரூபா அப்படிங்கிறது. நம்ம வந்து ரீசெண்டாக டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை மடங்குனே சொல்ல முடியல, அந்த அளவுக்கு, அதாவது 100 தொடுமா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்த நேரத்தில் அது 100 ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் 200 ஆயிடுச்சு, இப்போ 300 ஆயிடுச்சு, 330 வரைக்கும் வந்துருச்சு. அப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து தங்கத்தை சேமிக்க முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வெள்ளியாவது சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். பட் வந்து வெள்ளியை சேமிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து டவுட்ஸ் வருது இல்லைங்களா? அதுக்கான வீடியோ தான் இது. அதனால் வீடியோக்குள்ளே அதற்கான விடை இருக்குது. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி கோல்டு சில்வர் வந்து காயின் வந்து வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு அதுவுமே வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஆர்டியில் வாங்கினது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 கிராம் வாங்கினேன். இந்த 5 கிராம் சில்வர் வந்து எப்படி வாங்கினேன் அப்படிங்கிறதுமே ஆல்ரெடி நான் வீடியோவாக போட்டிருந்தேன். எவ்வளோக்கு வாங்கினேன் பில்லோடையே உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். இது எப்படி கிடச்சிது அப்படின்னா இது ஒரு கிஃப்டாக கிடச்சிது. என்ன கிஃப்ட் கிடச்சிது, எதுக்கான கிஃப்ட் அப்படிங்கிறதெல்லாம் நான் தனி வீடியோவாக அல்லது வந்து ஒரு ஷார்ட்ஸ்லேயே உங்களுக்கு கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இன்னொரு சில்வர் காயினும் வாங்கியிருக்கிறேன். அந்த காயின் பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒரு கடையில் வாங்கினது. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 5 கிராம்ஸ் வந்து வாங்கியிருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 2 காயின் தான் இப்போதைக்கு நான் 2 காயின் வாங்கியிருக்கிறேன். இன்னும் வந்து கொஞ்சம் காயின்ஸ் 1 or 2 இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் வந்து கரெக்டாக எனக்கு தெரியலை. இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நான் கமெண்ட்டில் வேறு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன். ஆனால் இனிமேல் நான் வந்து வெளியில் முதலீடு பண்ண போகிறேனா இல்லையா அப்படிங்கிறதுமே இதில் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போது அதோட இதை வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோல்டோட ரேட் வந்து நாளுக்கு நாள் உயர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்படிங்கிறப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வெள்ளியை வந்து வாங்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுறோம். இப்போ வெள்ளி வாங்குறதுல என்ன ப்ராப்ளம் இருக்குது, என்ன மெரிட்ஸ் இருக்குது, என்ன டிமெரிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சேமிக்கலாமா அப்படிங்கிறதுக்கான சொல்யூஷன் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ வந்து சில சில பொருட்கள் வந்து வெள்ளி பொருட்கள் இருக்கு இல்லைங்களா, அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீஸ் ரேட்டாக நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதாவது அந்த பீஸ்லேயே வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கும். அந்த ரேட்டை கொடுத்து நம்ம கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு இருக்கும். சில பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பேஸ்டு, அதாவது இப்போ வந்து இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் பேஸ்டு. இப்போ வந்து 5 கிராம் இருக்குது அப்படின்னா 5 கிராமுக்கான பணத்தை வந்து நம்ம கொடுக்கணும். அதுவே வந்து பொருளாக இருக்குது அப்படிங்கிறப்போ அது சாரி, சில பொருட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் இருக்கிற அமௌண்ட்டை நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இது வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கொலுசு, பூஜைக்கான பொருட்கள் இதெல்லாமே வெயிட் பேஸ்டில் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. இப்போ ஜிஆர்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சில்வர் வந்து ஆஃபரில் கிடைக்கும். எப்போல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி எப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற எத்தனை கிராம் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறோமோ அத்தனை கிராம் வெள்ளி வந்து ஈக்குவலான வெள்ளி வந்து இது வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இந்த வருஷத்தில் தீபாவளியில் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இது வரைக்கும் அந்த ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. சில்வர் காயின்ஸோட பியூரிட்டி பார்த்தீங்க அப்படின்னா 99.9% இருக்கும். இதே கோல்டு பார்த்தீங்கன்னா 91.6, அப்போ 91% தான் நம்மளுக்கு வந்து கோல்டு காயின்ஸில் கோல்டில் இருக்குது. ஆனால் வந்து சில்வரில் பார்த்தீங்கன்னா 99.9, அப்போ வந்து 100% வந்து வெறும் வெள்ளி மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ சில்வர் திங்ஸாக நம்ம வாங்குறோம், அதாவது வந்து காயினாக வாங்குறது இல்லாமல் பூஜை பொருட்கள் இல்லாமல் நம்மளுக்கு வந்து வெள்ளி பொருட்கள் என்னெல்லாம் கிடைக்குதோ அந்த பொருட்களில் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பியூரிட்டி இது வந்து காயின்ஸாக நம்ம வாங்கும்போது 99.9% சொல்கிறாங்க. அதுவே சில்வர் திங்ஸ் வாங்கும்போது 70% மட்டும்தான் வந்து வெள்ளி இருக்கும், அல்லது 80% வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா 20% வந்து அதர் மெட்டல்ஸ் வந்து கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சில்வர் ப்ளஸ் அதர் மெட்டல்ஸ் சேர்ந்து தான் என்ன பண்ண முடியுமா, பொருட்கள் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அதுவே கொலுசு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து கடையில் இருக்கவங்க நம்மளுக்கு சொல்கிற தகவல் என்னன்னா சில கடைகளில் 50% தான் சில்வர் இருக்கும், சில கடைகளில் 60, 70, 80 இப்படி தான் பர்சன்டேஜில் தான் இந்த கொலுசு அப்படிங்கிறது நம்மளுக்கு செய்கிறதா சொல்கிறாங்க. அதனால நம்ம கடைகளில் வந்து வாங்கும் பொழுது அதில் எத்தனை பர்சன்டேஜ் வந்து சில்வர் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. ஏன்னா கொலுசை வந்து வாங்கிட்டு நம்ம ரீசேல் வந்து பண்ணும் பொழுது நம்மளுக்கு இந்த மாதிரி 50% 60% இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப லாஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இதுக்கப்புறம் நம்ம வந்து கொலுசு வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டே நம்ம வாங்கலாம். இப்போ கொலுசு, செயின்ஸ் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில கடைகளில் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா செய்கூலி வெள்ளி பொருட்களுக்கு வெள்ளி ஜாமானுக்கு பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் இல்லைன்னு சில கடைகளில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச கடைகள்ல எல்லாம் கொஞ்சம் போகும்பொழுது வெள்ளிக்கு வந்து என்ன வேஸ்டேஜ் இருக்கா இல்லையா, செய்கூலி இருக்கா இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அப்போ வாங்குறதுக்கு நம்ம வந்து பார்க்கலாம். அதர்ஸ்க்கு வந்து வேஸ்டேஜ் இல்லை அப்படின்னு சொல்லி சில கடைகளில் இருக்கும். இப்போ ரீசேல் வேல்யூ எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ரீசேல் வேல்யூ எப்படி இருக்கும்னு சொல்கிறாங்கன்னா இப்போ 1 கிராம் 100 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா 10 கிராம் வந்து 1000 ரூபாய்க்கு நம்ம வந்து வாங்குவோம். சரி இல்லைங்களா? இது வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா கால்குலேஷன் வந்து கொஞ்சம் கரெக்டாக நம்மளால சொல்ல முடியும். 1 கிராம் வந்து 100 ரூபாய் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா 10 கிராம் வாங்குறதுக்கு நம்ம 1000 ரூபாய் வந்து கொடுத்து வாங்குவோம். இது ரீசேல் பண்ணும்பொழுது எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ரீசேல் பார்த்தீங்க அப்படின்னா 1000 ரூபாய் வாங்கியிருக்கோம் இல்லைங்களா? அந்த 1000 ரூபாய் பொருளை நீங்கள் திருப்பி வந்து அதே கடை, இப்போ வந்து நான் வந்து ஜிஆர்டியில் வாங்கியிருக்கேன் அப்படின்னா 1000 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். அந்த பொருளையே ஜிஆர்டியில் கொண்டு கொடுக்கும் பொழுது அவங்க எவ்வளோக்கு எடுத்துக்குவாங்களாம், 750 ரூபாய்க்கு தான் எடுத்துக்குவாங்களாம். அவங்க கடையில் வாங்கின சில்வராக இருந்தாலும் இது வந்து நான் பொருட்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த காயினுக்கு இல்லை. காயினுக்கு என்ன வரும் அப்படிங்கிறதையும் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து 1000 ரூபாய்க்கு பொருள் வாங்கியிருக்கிறோம், ஒரு கொலுசு வாங்கியிருக்கோம்னா திருப்பி போய் கொடுக்கும்போது 750 ரூபாய் தான் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 70%க்கு தான் அவங்க 70லேருந்து 75%க்கு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எடுத்துக்கிறாங்க. அப்போ இதுலேயே நம்மளுக்கு எவ்வளோ போயிடுச்சு, லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா 25% வந்து லாஸ் ஆகுது. எவ்வளோ லாஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100க்கு 25 ரூபாய் நம்மளுக்கு வந்து லாஸ் ஆகுது. இதே வந்து நீங்கள் வேறு கடையில் ஜிஆர்டியில் வாங்கிட்டு வேறு கடையில் கொண்டு கொடுத்தா 650 ரூபாய். அப்போ 65%க்கு தான் அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்மளுக்கு 35% வந்து வேறு கடையில் கொடுக்கும்போது நம்மளுக்கு லாஸ் ஆகுது. அதை நான் இங்கே காமிச்சிருக்கேன் பாருங்க. 100க்கு 25%, 100க்கு 35, இது வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம தான் என்ன பண்ணணும் அப்படின்னா இது லாபமா நஷ்டமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இன்னைக்கு வாங்கிட்டு இன்னைக்கே விற்கிறோம் அல்லது 10 நாளில் விற்கிறோம் அல்லது ஒரு மாதத்தில் விற்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து நஷ்டமாகறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த சில்வரை வந்து நீங்கள் நஷ்டம் இல்லாமல் கொண்டு போகணும், அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்ச நாள் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வெயிட் பண்ணணும். நீண்ட நாள் ஆகும். நீண்ட நாள் அப்படின்னா வருடங்கள், 2 வருடம், 5 வருஷம், 10 வருஷம் அந்த மாதிரி ஆகும் பொழுது கண்டிப்பாக அது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். நீங்கள் வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக கோல்டு காயினாக வாங்கி வைக்கணும். பொருளாக வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி 35%, 25% நம்மளுக்கு லாஸ் ஆகும். ஆனால் அந்த காயினாக வாங்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 2% மட்டும் தான் டிடக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது எங்கன்னா ஜிஆர்டியில் சொன்னாங்க. வேறு கடையில் கேட்கும் பொழுது நீங்கள் கொண்டு வரும்போது நாங்கள் வந்து வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்லுவோம் அப்படின்னாங்க. அப்படியே மிஞ்சி மிஞ்சி போனாலும் நம்மளுக்கு வந்து காயினாக இருக்கும் பொழுது 2%லேருந்து ஒரு 5% வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து இருக்கும், டிடக்ஷன் இருக்கும், குறைப்பாங்க. அப்போ வந்து 100ல் 2 ரூபா போகுது அப்படின்னா 98 ரூபா நம்மளுக்கு லாபமாக தான் இருக்கும். அதனால காயினாக வாங்குறது பெட்டர் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அதனால இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறது என்ன அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து பொருட்கள் வந்து தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் பொருட்கள் வாங்குங்க. இல்லை அப்படின்னா காயினாக வாங்கி சேமிக்கிறது ரொம்பவும் பெஸ்ட்டான ஒரு ஐடியாவாக இருக்கும். இல்லை சில்வர் வாங்கணும் வேண்டாம், இது வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 100 ரூபா, 150 ரூபா, 100 ரூபாயிலிருந்தே கோல்டு வந்து டிஜி கோல்டில் வந்து சேமிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா போத்தீஸ் ஸ்வர்ணா மஹாலில் இருக்குது, ஜிஆர்டியில் இருக்குது, தங்கமயிலில் இருக்குது, பீமாவில் இருக்குது. எல்லாத்துலேயும் வந்தீங்கன்னா டிஜி கோல்டு அப்படிங்கிற ஆப்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. அந்த டிஜி கோல்டில் சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கோல்டோட ரேட்டு அப்படிங்கிறது என்ன அளவுக்கு இன்க்ரீஸ் ஆனாலுமே அதில் வந்து நம்மளுக்கு பெனிஃபிட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. 100 மில்லிகிராம் அப்படிங்கிறது வாங்குறதுக்கே பார்த்தீங்கன்னா இப்போ 2000 ரூபா தேவைப்படுது. அதுவே உங்கள் 100 ரூபா செலவாகாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டிஜி கோல்டு மூலமாக சேவ் பண்ணலாம். அதிலே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கூட கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா எந்த டிஜி கோல்டு வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து நான் தனி வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த வீடியோ மூலமாக எந்த டிஜி கோல்டு வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ மூலமாக கோல்டுக்கு பதிலாக சில்வர் வந்து நம்ம வந்து வாங்கி சேமிக்கலாமா அப்படிங்கிறதுக்கான விடை கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.